சற்றுமுன் திமுகவின் அமைச்சராகிறார் vijayaprabakaran. ஸ்டாலின் பிரேமலதா சந்திப்பின் பின்னணி வெளியான அறிவிப்பு. அதிர்ச்சியில் எடப்பாடி. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தற்போது சூடுபிடித்திருக்கிறது. அதிமுக கூட்டணியிலிருந்து கிட்டத்தட்ட விலகிவிட்டது தேமுதிக. திமுக தரப்பில் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மறைமுகமாக நடைபெற்று வரும் நிலையில் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி மற்றும் 2026 தேர்தலில் 10 சீட்டுகள் தேமுதிகவிற்கு ஒதுக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. விஜயகாந்த் இதுவரை திமுகவுடன் தேமுதிக கூட்டணி அமைத்ததில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுகவின் தலைவருமான மு.க. ஸ்டாலினை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் நேரில் சந்தித்து பேசினார். இந்த நிலையில் ஸ்டாலினை அண்ணன் என குறிப்பிட்டுள்ள பிரேமலதா திமுக ஆட்சிக்கு 50க்கு 50 மதிப்பெண்கள் தருவதாக கூறியிருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதம் இருக்கும் நிலையில் தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் தேர்தல் வேலையை தொடங்கிவிட்டன. இந்த 2026 தேர்தலில் 4 முனை போட்டி நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி மற்றும் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய 4 முனை போட்டி நிலவும் என்ற சூழலில் திமுக கூட்டணி மிக வலுவாகவே இருந்து வருகிறது. 2019 தேர்தலுக்கு முன்பிருந்தே திமுக கூட்டணி தொடர்ந்துதான் வருகிறது. 2019 மக்களவைத் தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், ஊரக உள்ளாட்சி இடைத்தேர்தல், 2024 மக்களவைத் தேர்தல் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட இடைத்தேர்தல்களில் திமுக கூட்டணியே அபார வெற்றி பெற்றது. இதன் காரணத்தினால் 2026 தேர்தலில் இந்த கூட்டணி தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய சூழலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, விசிக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மமக, மஜக, தவாக உள்ளிட்ட கட்சிகள் இருந்து வருகின்றன. மேலும் சிறு சிறு அமைப்புகள், கட்சிகள் திமுகவிற்கு ஆதரவாகவும் இருந்து வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக செயலாற்றி வருகிறார். இதுவரை அடுத்தடுத்து 2 முறை திமுக ஆட்சி அமைத்ததில்லையாம். அடுத்தடுத்து 2 தேர்தல்களில் அதிமுக தோற்றதில்லை என்ற வரலாற்றை தொடர வைக்க எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக முயற்சித்து வருகிறார். ஆனால் கூட்டணிதான் பிரச்சினைக்குரியதாகவே இருந்து வருகிறது. தற்போதைய சூழலில் அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டுமே அதிகாரப்பூர்வமாக இருந்து வருகிறது. மற்றபடி கடந்த காலங்களில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணியிலிருந்த தேமுதிக, பாமக இதுவரை தங்கள் நிலைப்பாட்டை கூறவில்லை. ஜனவரி மாதம் நடக்கும் மாநாட்டுக்கு பிறகுதான் கூட்டணி தொடர்பான முடிவு அறிவிக்கப்படும் என கூறியிருக்கிறாராம். இந்த நிலையில் அதிமுக கூட்டணியை பலவீனமடைய செய்ய அந்த கட்சியை தங்கள் கூட்டணிக்கு அழைப்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என திமுக தலைமை விரும்பி வருகிறது.
இந்த நிலையில்தான் 2 முறை ஸ்டாலினை சந்தித்த பிறகு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் 12 சீட் கேட்டது மட்டுமல்லாமல் அவருடைய மகனான விஜயபிரபாகரனுக்கு அமைச்சர் பதவி கேட்டிருக்கிறாராம். இதற்கு ஸ்டாலின் சம்மதம் தெரிவித்ததாகவே சொல்லப்படுகிறது. அதன் பெயரிலேயே திமுக தேமுதிக கட்சி கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணத்தினால் தேமுதிக மற்றும் திமுக தொண்டர்கள் அனைவரும் உற்சாகத்தில் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது.